மனிதர்களில் இதோ கிறிஸ்துவில் ஒரே கிறிஸ்துவில் ஒரே மன உணர்வுகளுக்கு நினைவுகள் அதிகம் அளித்தந்தான் மகன் தகான் சொல்லப்பட்டு சரீரத்தில் யாருக்கெல்லாம் வரலோகம் கிடைக்கும் என்றால் மத்தையின் மனதின் எளிமையில மட்டும்தான் கல்விமானங்களுக்கும் அல்லையே பதினெட்டு ஒன்னூற்று பதினாலின் ஒரு சிறு பிள்ளையை போல் தன்னை தாக்கும் சிறியவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம் கிடைக்கும் இப்படி பெருமையில்லாமல் இவ்வுலகத்தில் மனதில் தாழ்மையாகவும் தம்மை தேவன் முன் சிறியவர்களாகவும் சஞ்சரித்தார் முப்பத்தி ஒன்னு படி ஒன்னிலிருந்து நாற்பத்தி ஆறின்படி நியாயத்தின் பின்லாம் வரலோகம் செல்லலாம்

பொருளாசை நிம்மதி இல்லாமை இவைகளை எல்லாம் இவர்கள் மனதிலிருந்து விடுதலை செய்வதற்காக நாம் ஆன்மா ஆதாயப்படுத்துவதைத்தான் தேவன் விரும்புகிறார் ஏனெனில் பரலோகம் என்பது ரோமர் பதினாலு பதினேழு படி குடிப்பும் அல்ல அது பரிசுத்தாவியால் கிடைக்கும் சமாதானமும் சந்தோஷமும் என்கிறார் ஆக உபதேசம் எல்லாம் பாவ விடுதலை செய்வதற்கு மட்டும்தான் சரீரத்திற்கு அல்ல ஏனெனில் சரீரம் ஆன்மா குணமானால் சரீரம் தானாக குணமாகும் ஆமாம்